வணக்கம் தலைமையிலே. இன்று ஞாயிற்றுக்கிழமை 15வது நாளாக ஈரானில் அந்த மக்களின் போராட்டம், மதவாத அலி கொமேனிக்கு எதிரான மக்களின் போராட்டம் முழு வேகத்துடன் வெற்றியை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. இது என்னுடைய பார்வையில் நம்ப முடியாத அதே சமயத்தில் நம்பிக்கை ஊட்டக்கூடிய மக்களின் போராட்டமாக என்னால் பார்க்க முடிகிறது. இன்னும் சில நாட்கள் இந்த போராட்டம் தொடரும் என்றால் நிச்சயமாக அலி கொமேனி, அவன் குடும்பம், அவனுடைய ஆட்கள் அடித்து விரட்டப்படுவார்கள். ஈரான் மக்கள் முழுமையாக சுதந்திரத்தை வரும் காலங்களில் அனுபவிப்பார்கள். ஆனால் சுதந்திரம் என்பது எளிதல்ல. சுதந்திரம் பெற வேண்டும் என்றால் எண்ணற்ற உயிர் பலிகள், தியாகங்கள் நிச்சயமான அவசியம். அதே சமயத்தில் ஏகப்பட்ட புரளி செய்திகளை என்னால் இங்கே பார்க்க முடிகிறது. ஈரான்ல இன்னைக்கு முற்றாக இணைய சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. டெலிஃபோன் சேவையும் துண்டிச்சிருக்காங்க அவங்க. என்றாலுமே ஒரு நம்பகமான பெரிய நிறுவனங்கள் செய்தி மட்டுமே உண்மையாக கொடுக்க முடியும் அவர்களால். CNN மற்றும் இந்த Wall Street Journal, New York Post இதை போன்றவர்கள், மேலும் மொசாத் இஸ்ரேல், இவர்களால் மட்டுமே உண்மை செய்தியை தர முடியும். அதனால புரளியை நம்பி ஏமாறாதீங்க. இங்க கூட பார்த்தேன், அலி கொமேனி சவப்பெட்டிகள், அநேக சவப்பெட்டிகளை பார்வையிடுவது போல போட்டு ஈரானிய அதிகாரிகள் கொல்லப்பட்டார்கள் சொல்லி ஒரு புரளி செய்தி. இது 12 நாள் போர், இஸ்ரேல் நடத்திய போரின் போது நடந்த சம்பவம். அந்த புகைப்படத்தை இன்றைக்கு வைத்து அந்த தேதியை கட் பண்ணி புரளி கலப்புறாங்க. அதே போல இஸ்ரேல் தாக்கப் போகிறது ஈரானை, அந்த மக்களை வெளியேற சொல்லி கட்டளை கொடுத்திருக்கிறார்கள் சொல்லி ஒரு செய்தி. அதாவது எங்கெங்கெல்லாம் அணுக்கரு உலைகள் செயல்பட்டதோ அங்குள்ள மக்கள்கள் வெளியே போக வேண்டும் என்று இஸ்ரேல் செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுவுமே 12 நாள் போருக்கு முன்னால இஸ்ரேல் கொடுத்த எச்சரிக்கை. அதை இன்னைக்கு எடுத்து தேதிகளை எடுத்துவிட்டு புகை போடுவது ஒரு அருவருக்கத்தக்க விஷயமா பார்க்கணும். இதை போன்ற சமயத்துல துல்லியமான செய்திகளை கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நியூயார்க் போஸ்ட் தகவல் படி மரண எண்ணிக்கை சில நூறை தாண்டி விட்டது. ஈரான் மருத்துவமனைகள் நிரம்பி வழிகிறது. பிணங்களால் காயம் அடைந்தவர்களால் நிரம்பி வழிகிறது. வைத்தியம் பார்க்க மருத்துவர்கள் பத்தவில்லை, அறுவை சிகிச்சை பண்ண ஆளே இல்லை என்ற பரிதாப செய்திகளை பார்க்க முடியுது. ஒரு 3 தினம் முன்னால வெறும் 45 மரண எண்ணிக்கை தான், கணிசமாக மரண எண்ணிக்கை அவங்க குறைக்கிறாங்கன்னு பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ ஏன் அதை ஒரு 4 நாள்ல இவ்வளோ எண்ணிக்கை ஆச்சு, சில நூறை தாண்டுது அப்படின்னா, கடந்த வெள்ளிக்கிழமை இறுதி எச்சரிக்கை அந்த போராட்டக்காரர்களுக்கு அலி கொமேனி மற்றும் அவருடைய ஆட்களின் மூலமாக கொடுக்கப்பட்டது. இவ்வளவுதான் எங்களுக்கு பொறுமை, இந்த வெள்ளிக்கிழமைக்கு அடுத்து இது இறுதி நாளாக வச்சுக்கணும் போராட்டக்காரர்கள். அதை தாண்டி போராடினா நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆயுதப்படைகளுக்கு நான் உத்தரவிட்டிருக்கிறேன் என்ற செய்தியை படிக்க முடிஞ்சதுனால இந்த அலி கொமேனியோட இராணுவம் IRGCம்பாங்க, அதனுடைய தலைமை கமாண்டர் இந்த எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இதை விட மிகப்பெரிய அளவில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போராட்டக்காரர்களுக்கு உதவி செய்பவர்கள், ஏதாவது ஒரு வகையில் இந்த போராட்டக்காரர்களுக்கு உதவி செய்பவர்கள் கடவுளின் எதிரிகளாக நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இந்த கடவுளின் எதிரிகள் அப்படின்னு பார்த்தாலே மரண தண்டனை தான் அவங்க கொடுப்பாங்க. அந்த ஈரான் அப்படிதான். அதை போன்ற எச்சரிக்கை பார்க்க முடிஞ்சு. போராட்டக்காரர்களுக்கு உதவி செய்பவர்களே கடவுளின் எதிரிகள் என்றால் போராடுபவர்களின் நிலைமையை போய் பாருங்க. அநேக பிணங்கள் ஸ்னைப்பர் மூலமாக மாடிகளில் தொலைவிலிருந்து சுடுபவர்கள் மூலமாக சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. நெற்றிகளில் நெஞ்சுகளில் துப்பாக்கி குண்டு பாய்ந்த காயம் இருக்கு. இதுல ரொம்ப அதிகபட்சமாக ஒரு 5 வயது சிறுவன் அவன் தாய் கையில் இருக்கும்போது சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கான். இதெல்லாம் இப்போ வந்து அங்கே புதிய கொந்தளிப்பை ஈரான்ல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து அந்த போராட்டக்கார ஈரான் மக்களை ஈரானிய இராணுவம் மற்றும் ஈரானிய அலி கொமேனி மதவெறி பிடித்த அலி கொமேனியின் இராணுவம் துணை இராணுவ வீரர்கள் ஒரு கடுமையாக அடக்குறாங்க. ஸ்னைப்பர்கள் மூலமாக தொலைவிலிருந்து மாடியிலிருந்து சுடுபவர்கள் மூலமாக குறிபார்த்து சுடப்படுகிறார்கள். மேலும் வந்து அவங்க துப்பாக்கிகளில் ரப்பர் தோட்டாக்களுக்கு பதிலாக நிஜ தோட்டாக்கள் போட்டு இன்னைக்கு சுட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் பலி எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கு. இன்னுமே பலி எண்ணிக்கை அதிகமாகும் போது இன்னும் மிகப்பெரிய போராட்டமாகும். இப்போ பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஈரான் முழுவதும் எந்த இடத்துலையுமே குறை வைக்கல, ஈரான் முழுவதும் போராடுறாங்க. நிச்சயமா இந்த சண்டையில இஸ்ரேல் மட்டும் தலையிடாமல் இருந்தால் இது வெற்றியை நோக்கி இந்த ஈரான் மக்கள் நிச்சயமா போயிடுவாங்க. இந்த இஸ்ரேல் தலையிட்டால் மட்டுமே பிரச்சனை வந்து வேற மாதிரி போகும். ஈரான் மக்களின் போராட்டத்தை அந்த வளைகுடா நாடுகள், அங்குள்ள அனைத்து அரபிய நாடுகளும் ஆதரிக்கிறார்கள். ஏன்னா ஈரான் மட்டுமே சியா பிரிவு இஸ்லாமிய நாடு. ஒரு சிறு சியா பிரிவு இஸ்லாமிய நாடு அவ்வளோ பெரிய வல்லரசாக இருப்பதை அந்த வளைகுடா நாடுகள், அவங்களாம் சன்னி பிரிவு, விரும்ப மாட்டாங்க. அந்த மக்கள் போராட்டத்தை அந்த வளைகுடா நாடுகள் ஆதரிக்கிறாங்க. உண்மையாகவே அவர்களுடைய செய்திகளை அந்த மக்கள் போராட்டத்தை ஆதரித்து வருகிறது. ஆனா இதுல இஸ்ரேல் தலையிட்டால், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் என்று மாறினா இது எல்லாமே மாறி போயிடும். ஈரான் மக்கள் போராட்டமே திசை திரும்பி போயிடும். எல்லோருடைய கோபமும் இஸ்ரேல் பக்கம் போயிடும். ஈரானுடைய மக்கள் மற்றும் இந்த வளைகுடா நாடுகள் எல்லாமே இஸ்ரேலை எதிர்க்கும் போது அது வந்து அந்த அலி கொமெனிக்கு சாதகமாக முடியும். அதனால வந்து இஸ்ரேல் இந்த போரில், இந்த பிரச்சனையில நேர்ல தலையிடுவதை அமெரிக்கா விரும்பல. ஒருவேளை ஈரானை இஸ்ரேலை தாக்கினால் கூட அமெரிக்கா அதற்கான பதிலடியை கொடுத்து இஸ்ரேல் இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் எந்த வித தலையீடும் பண்ண வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் மொசாத் ஆட்கள் ஈரான் அந்த மக்களுடன் சேர்ந்து அந்த போராட்டத்தை குறைவுபடாமல் வீரியம் கூட குறையாமல் இன்னும் அதிகமாக்கி கொண்டே இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து அந்த ஈரான் மக்களுக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை அமெரிக்கா தான். அதே போல் அமெரிக்கா வந்து நேரடியாக எந்த விதத்தில் தலையிட்டாலுமே ஈரான் மக்களும் ஆதரிப்பாங்க, வளைகுடா நாடுகளும் ஆதரிப்பாங்க. அதனால வந்து இஸ்ரேல் தலையிடாம அதுக்கு பதிலாக அமெரிக்கா களம் இறங்குவதுதான் மிக சரியான செயல். அமெரிக்காவும் அதற்கான திட்டத்தை வகுத்து கொண்டிருக்கிறாங்க, எப்படி ஈரானை தாக்குவது என்று. கடந்த வெள்ளிக்கிழமை வந்து ட்ரம்ப் சொல்லியிருந்தார் அவருடைய ட்ரூத் சோசியல்ல, நீங்க வந்து அந்த ஈரான் மக்களை சுடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது, ஏன்னா நீங்க சுட்டா நாங்கள் உங்களை சுட வேண்டி இருக்கும் சொல்லி ஆங்கிலத்தில் பதிவு பண்ணியிருந்தார். You better not start shooting because we will start shooting too அப்படிங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. சனிக்கிழமை ட்ரம்ப் அவர்கள் வந்து அவருடைய வலைதளத்தில் Iran is looking of freedom perhaps like never before, the USA is ready to help அப்படின்னு இருந்தார். முன் எப்பொழுதும் விட ஈரானுடைய மக்கள் அவர்களுடைய சுதந்திரத்திற்காக போராடுகிறார்கள், அமெரிக்கா அவர்களுக்கு உதவ தயாராக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த ட்ரம்ப் கட்சியில ரிபப்ளிக் செனட்டர் ரொம்ப புகழ்பெற்றவர் லின்சே கிரஹாம் அப்படிம்பாங்க. All who are sacrificing in Iran, God bless, help is on the way. இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உங்களுடைய விடுதலைக்காக, ஈரானுக்காக, ஈரான் எதிர்காலத்திற்காக உயிரை தியாகம் செய்யும் ஈரானிய மக்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். அதே சமயத்தில் உங்களுக்கான உதவி வந்து கொண்டு இருக்கிறது, அதான் அந்த வழியில வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த செனட்டர் கிரஹாம் பதிவு பண்ணியிருந்தார். இது ரொம்ப முக்கியமானது. இப்போ அமெரிக்கா என்ன திட்டத்தில் இருக்காங்கன்னா, ஈரான் ஒருவேளை இஸ்ரேலை தாக்கினால் கூட இஸ்ரேலை அமைதிப்படுத்திவிட்டு அதற்கு பதிலடி தரும் பொறுப்பையும், மேலும் இந்த மக்களை இன்னும் அதிகமாக சுட்டா அதற்கு பதிலடி தரும் பொறுப்பையுமே அமெரிக்கா தான் கையில் எடுக்க போறாங்க. நான் பதிவு பண்ணி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, 99% சண்டை நடக்காதுன்னா தரை வழி சண்டை 99% நடக்காது. ஏன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மூன்றுக்குமே எல்லைகள் கிடையாது, தரை துருப்புகள் சண்டை போட வழியே இல்லை. அதே சமயத்தில் அமெரிக்காவோ இஸ்ரேலோ தாங்கள் நினைப்பதை வான் படைகள் மூலமாக, போர் விமானங்கள் மூலமாக தாங்கள் நினைப்பதை முழுவதும் ஈரானுக்குள் சாதிக்க முடியும். அதான் உண்மை. ஈரான் நினைச்சா இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மூலமாக தாக்க முடியும். அந்த ஏவுகணைகள் மூலமாக அமெரிக்காவை ஈரானால் தாக்கவே முடியாது. இன்றைக்கு அமெரிக்காவுடைய தளங்கள், அவருடைய இராணுவ தளங்கள் வந்து அந்த வளைகுடா நாடுகள் இருக்கு. அதை வேண்டுமென்றால் ஈரானால் தாக்க முடியும். ஆனால் அமெரிக்கா இஸ்ரேல் நினைச்சா ஈரானை முழுவதுமாக அழிக்க முடியும், விமானப்படை மூலமாக முழுவதும் அழிக்க முடியும் அவங்களால. ஏன்னா இன்னைக்கு ஈரான்ல எந்தவித வான் பாதுகாப்பு சாதனமே இல்லை. எல்லாத்தையுமே என்னைக்கோ இஸ்ரேல் அடித்து முடித்து விட்டார்கள். அவங்ககிட்ட வான் பாதுகாப்பு சாதனம் இல்லை. அதே போல வந்து ஈரான் அணு கட்டமைப்பு மேல அடிக்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு இல்லை, அதையுமே அடிச்சு முடிச்சாச்சு. இன்னும் வந்து அவங்க அதை கட்ட மிகப்பெரிய அளவு கட்ட ஆரம்பிக்கல. இப்போ வந்து அது மீதும் தாக்குதல் நடத்த மாட்டாங்க. இப்போ அமெரிக்காவில் வந்து என்ன திட்டம் போயிட்டு இருக்குன்னா, இந்த மக்களுக்கு ஆதரவாக போராடும் மக்களுக்கு ஆதரவாக, அந்த போராடும் மக்களை யாரெல்லாம் சுடுறாங்களோ அந்த ஈரானிய காவல்துறை, ஈரானிய துணை இராணுவம் இருக்கும் இடங்கள், ஈரானிய இராணுவம் இருக்கும் இடங்கள், இந்த இராணுவம் காவல்துறை இருக்கும் இடங்களை அவர்களின் தலைமையகம், அவருடைய ஆயுத கிடங்குகளை விமானப்படைகள் மூலமாக அழிப்பதற்காக எந்தெந்த இடங்களை தாக்குதல் நடத்தலாம்னு சொல்லி திட்டங்கள் போயிட்டு இருக்கு. நேற்று அதற்கு முன்தினமெல்லாம் அமெரிக்க இராணுவ தளபதிகள் ஒன்னா சேர்ந்து இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினா அதை எப்படி வழிமறிப்பது, ஈரான் வந்து ஏவுகணை இஸ்ரேல் நோக்கி போகும்போது நடுவானில் எப்படி வழிமறிப்பது, அப்படியே இஸ்ரேல் மீது விழுந்தாலுமே இஸ்ரேலை இந்த சண்டைக்கு வர சண்டையில கலந்துக்காம வைத்து அதற்கான பதிலடியும் இந்த மக்கள் போராட்டம் வெற்றி பெற இந்த மக்களை கொன்று கொண்டிருக்கும் அந்த காவல்துறை, இராணுவம், துணை இராணுவம் இவருடைய தலைமையகங்கள், அந்த காவல் நிலையங்கள், இராணுவ நிலையங்கள், ஆயுதம் வைத்திருக்கும் கிடங்குகளை முற்றாக தாக்கி அழிக்கும் திட்டத்தை வந்து இப்போ அமெரிக்கா கையில் எடுத்திருக்காங்க. அதற்கான வரைபடங்கள் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
விரைவில் இந்த இராணுவ கட்டமைப்புகள், இந்த போராட்டம் தொடரும் என்றால், மக்களின் பலி எண்ணிக்கை தொடரும் என்றால், நிச்சயமாக 100க்கு 100% அமெரிக்காவுடைய விமானப்படை தங்களுடைய போர் விமானங்கள் மற்றும் குண்டு போடும் விமானங்கள் B-2, B-1 இதை போன்ற குண்டு போடும் விமானங்களை கொண்டு வந்து சரமாரியாக இந்த மக்களை யாரெல்லாம் கொல்றாங்களோ அவர்களுடைய அனைத்து கட்டமைப்புகள் அவர்களையும் சேர்த்து குண்டு வீசி அழிப்பாங்க. இந்த குண்டு வீசி தாக்குதல் நடத்தும் போது அது மக்களுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா அந்த மக்கள் வந்து இந்த அவர்கள் கொல்வதற்கு தான் பயந்துட்டு இருக்காங்க. அவர்களை அடித்து நொறுக்கும் போது மக்களுடைய போராட்டம் இன்னும் வீரியமடைந்து நிச்சயமாக விரைவில் வெற்றி பெறுவார்கள். நான் தொடக்கத்தில் சொன்னதை சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னால் நம்ப முடியாத போராட்டமாக இருக்கு. அதே சமயத்தில் நம்பிக்கை தரக்கூடிய, எதிர்காலத்தில் இந்த மக்கள் சுதந்திரமாக வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை தரும் போராட்டமாக இது போயிட்டு இருக்கு. பலி எண்ணிக்கை சில நூறுகளில் போயிருக்கு. மருத்துவமனைகளில் இடங்கள் இல்லை. பிரேத பரிசோதனை, பிரேதம் வைக்க, அறுவை சிகிச்சை பண்ண வேற எதுக்குமே இடமில்லை. டாக்டர்களும் பத்தலை. மக்கள் போராட்ட எண்ணிக்கை பல்லாயிரம் பல்லாயிரம் என்ற பல்வேறு இடங்கள்ல ஈரான் முழுவதற்கும் கொஞ்சமும் வீரியம் குறையாம போயிட்டு இருக்கு. அந்த ஈரான் போராட்ட மக்களுக்கு பின்னணியில இஸ்ரேலிய மொசாத் உளவாளிகள் பின்னிருந்து அவர்களை தூண்டிவிட்டு அந்த போராட்டம் குறையாம பார்த்துருக்காங்க. சில நாட்களில் அந்த மக்கள் சுதந்திர காற்றை அனுபவிப்பார்கள். அந்த அலி கொமேனி நிச்சயமாக விரட்டி அடிக்கப்படுவது நிச்சயம். நன்றிகள்.